மொழி அழிந்து போனால் பண்பாடு அழிந்து போகும், பண்பாடு அழிந்து போனால் நாகரிகம் அழிந்து போகும், நாகரிகம் அழிந்து போனால் வரலாற்றில் தொடர்பட்டு போவோம் என்பதற்கு சாட்சிதான் ராஜஸ்தான். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒண்ணுல ராஜஸ்தான்ல ஒரு கணக்கெடுப்பு. அந்த மொழி பேசுகிற மக்கள் எத்தனை பேர் அந்த மாநிலத்துல? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒன்று கணக்கெடுப்பின்படி அந்த மாநிலத்தினுடைய பூர்வீக மொழி ராஜஸ்தானிய மொழி பேசிய மக்களின் எண்ணிக்கை எழுபது சதவீதம். இந்தி மொழி பேசுகிற மக்களின் எண்ணிக்கை பதிமூன்று சதவீதம். இரண்டாயிரத்தி பதினொன்றில் மீண்டும் எடுக்கப்பட்ட கணக்கெடுப்பின்படி ராஜஸ்தான் மாநிலத்தில் அந்த ராஜஸ்தானினுடைய பூர்வீக மொழியான ராஜஸ்தானிய மொழியை பேசக்கூடிய மக்களின் எண்ணிக்கை ஏழு சதவீதம். இந்தி பேசுகிற மக்களின் எண்ணிக்கை எண்பத்தி ஒன்பது சதவீதம். தன் கண் முன்பே தன்னுடைய தாய்மொழியை சாகடித்துவிட்டு ஒரு வரலாற்று இழப்பை அந்த ராஜஸ்தானிய இனக்குழு இன்றைக்கு சந்தித்திருக்கிறது என்றால் அந்த சூழல் நாளை தமிழ்நாட்டிற்கு வரும், அந்த சூழல் நாளை கேரளாவுக்கு வரும், அந்த சூழல் நாளை கர்நாடக மண்ணுக்கு வரும் என்பதனால்தான் எங்கள் மண்ணிலிருந்து முதல்வர் சொன்னார், நான் இருக்கிற வரை, இந்த மண்ணில் கருப்பு சிவப்பு கொடி இருக்கிற வரை, இந்த முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் இருக்கிற வரை எந்த கும்பாதி கும்பலாலும் மும்மொழி கொள்கையை கொண்டு வர முடியாது. இந்த மண்ணில் திராவிட முன்னேற்ற கழக ஆட்சி இருக்கிற வரை, அதிகாரம் இருக்கிற வரை இருமொழி கொள்கைதான் பின்பற்றப்படும் என்று சொன்னார்.